திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா காலம் எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து ஆரம்ப தசா வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசா. ஸோ இந்த ராகு தசா மொத்தம் வந்து பதினெட்டு வருடம். அதனால இந்த நாலு பாதங்கள்ல பார்த்தீங்கன்னா குறைந்தது இவங்க பாதம் ஒன்று அப்படின்னா பதினெட்டு வருடத்துல பதினேழு வருட காலம் இவங்களுக்கு வந்து தசா காலங்களாக இருக்கும். ஸோ இந்த அதுவும் ஒரு ஒன் அது முதல் பாதம். இந்த ராகு ஜாதகத்தில் சரியில்லை, கடகத்தில் ராகு இருந்தாலும் சரி, சிம்மத்தில் ராகு இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆரம்ப தசா காலம் வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லை மன ஆரோக்கிய குறைபாடுகளை அதிகமாகவே கொடுக்கும். சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறாரு, இந்த மாதிரி பகை வீட்டில எல்லாம் இருந்தாருன்னா அவங்க வாலிப வயதில் தவறான வழிகளுக்கு போவதும் பழக்க வழக்கங்களுக்கு போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசா காலங்கள் ராகு தசையாக இருக்கிறதுனால படிப்புல மற்றும் அவங்களுடைய ஒழுக்கத்துல எல்லாம் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசா காலம் ஆரம்ப தசையாக இருக்கிறதுனால ஆரம்பத்திலிருந்தே நவகிரகத்தில் ராகுவுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. அது அது இல்லாமைக்கு நீங்க ஏதாவது ராகுக்கான பரிகார ஸ்தலங்கள் சென்று வழிபாடுகளும் செய்யலாம். ஆஹ் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய மன்னார் சாலை, வெட்டிக்கோடு, ஆஹ் நாகராஜ சுவாமி கோவில், நாகர்கோவில், இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு சென்று ராகு கேது நிவர்த்தி தோஷங்களையும் செய்து கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பலன் தருவதாக இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.